அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப நேர்காணல்ல யாரை சந்திக்க போறோம்? மீடியா கார்ப் தொலைக்காட்சியில தமிழ் செய்தி ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்ற திரு நா. ஆண்டியப்பன் அவர்கள். சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்துல 1993ஆம் ஆண்டு உறுப்பினராக சேர்ந்து 1995இல் செயலாளராகி 2005இல் தலைவராக உயர்ந்தவர். முத்தமிழ் விழா, கம்பன் விழா, முகு ராமச்சந்திர புத்தக பரிசு, கவியரசு கண்ணதாசன் விழா ஆகிய விழாக்களை அறிமுகப்படுத்தி எழுத்தாளர் கழகத்தை புதிய உச்சத்திற்கு கொண்டு சென்றவர். முதல் உலக தமிழ் எழுத்தாளர் மாநாட்டை சீரோடும் சிறப்போடும் நடத்தியவர். சிங்கப்பூரின் முதல் பிரதமர் லீ குவான் யூவின் 90வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரை பற்றி 90 கவிதைகள் அடங்கிய நூலை ஆங்கில மொழிபெயர்ப்புடன் வெளியிட்டவர். அதற்காக சிங்கப்பூரின் 6வது அதிபர் மறைந்த திரு எஸ்.ஆர். நாதன், மறைந்த திரு லீ குவான் you, முன்னைய பிரதமர் திரு லீ சியன் லூங் ஆகியோரின் பாராட்டை பெற்றவர். இதுவரை 6 நூல்களை படைத்துள்ள இவர் பல்வேறு நூல்களுக்கு தொகுப்பாசிரியராகவும் இருந்துள்ளார். பல மலர்களையும் தயாரித்துள்ளார். தமிழக அரசின் இலக்கிய விருது, வசந்தம் தொலைக்காட்சியின் வாழ்நாள் சாதனையாளர் விருது, ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரின் உதயசூரியன் பத்திரிகை வழங்கிய வாழ்நாள் சாதனையாளர் விருது உள்ளிட்ட பல விருதுகளை திரு ஆண்டியப்பன் பெற்றுள்ளார். 100க்கும் மேற்பட்ட பட்டிமன்றங்களில் அணித்தலைவராக பேசிய பிறகு நடுவராக பொறுப்பேற்று 100க்கும் மேற்பட்ட பட்டிமன்றங்களை வழிநடத்திய அனுபவம் பெற்றவர். ஐயா வணக்கம்.
ஓகே, வணக்கம்.
திருக்குறள் அப்படின்ற அந்த வார்த்தையை கேட்ட உடனே உங்க மனதுக்கு என்னையா தோணுது? அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
திருக்குறள் என்பது ஒவ்வொரு தமிழரும் பெருமைப்பட வேண்டிய ஒரு நூல். வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், பொருள் எவ்வாறு தேட வேண்டும், அறம் என்றால் என்ன, நட்பு என்றால் எத்தகையது, காதல் எப்படிப்பட்டது என்பது போன்ற வாழ்க்கையின் அத்தனை பக்கங்களுக்கும் திருக்குறளில் விளக்கம் இருக்கிறது. 1.75 அடியில் 7 சீர்களில் திருக்குறளை போன்ற ஒரு நூல் வேறு எந்த மொழியிலும் இல்லை. எல்லா இனத்திற்கும், எல்லா மொழியினருக்கும், எல்லா சமயத்தினருக்கும் உரிய ஒரே நூல் திருக்குறள். திருக்குறள் தமிழில் எழுதப்பட்ட எழுதப்பட்டதற்காகவும் திருவள்ளுவர் ஒரு தமிழர் என்பதிலும் ஒவ்வொரு தமிழரும் பெருமைப்பட வேண்டும். திருக்குறள் எழுதப்பட்ட காலத்தில் நோபல் பரிசு இருந்திருந்தால் நிச்சயம் அதற்கு நோபல் பரிசு கிடைத்திருக்கும். இதுதான் திருக்குறளை பற்றி என்னுடைய கருத்து.
ரொம்ப அருமையா சொன்னீங்கய்யா. அப்படிப்பட்ட திருக்குறள்ல உங்களுக்கு பிடிச்ச திருக்குறள் எது? என்ன காரணத்தினால உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதையும் நீங்க சொல்ல முடியுமா?
திருக்குறள் அத்தனை குறள்களுமே சிறப்பானவை என்ற போதும் என் மனதுக்கு நெருக்கமான மூன்று குறள்களை நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். முதலாவது, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்ற குறள். பிறப்பினால் அனைவரும் சமம், செய்கின்ற தொழிலே மனிதர்களை வேறுபடுத்துகிறது எனும் இந்த குறள் அந்த காலத்து தமிழர்களின் தனித்துவத்தை காட்டுகிறது. அடுத்து, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னையஞ் செய்துவிடல். நமக்கு தீமை செய்தவருக்கும் நாம் செய்யும் நன்மையே அவரை நாணும்படி செய்துவிடும் என்பது இந்த குறள் பொருள். இதை எல்லாராலும் பின்பற்ற முடியாது என்ற போதிலும் இந்த குறளை அனைவரும் பின்பற்றினால் உலகில் போர்களே இருக்காது என்பது என்னுடைய கருத்து. மூன்றாவது, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. இதை எங்கள் எழுத்தாளர் கழகத்தின் கடிதத்தாளின் தலைப்பிலே போட்டிருக்கிறோம். இருப்போர் இல்லாதோர் என்றில்லாமல் கிடைத்ததை பகிர்ந்துண்டு எல்லா உயிர்களும் வாழ வேண்டும் என்ற சமநிலை கொள்கைக்கு ஈடானது வேறு எதுவுமே இல்லை என்பது அந்த குறளின் பொருள். ஆகவே இந்த மூன்று குறள்களும் எனக்கு மிகவும் பிடித்தமான குறள்.
ரொம்ப சிறப்பு ஐயா. அழகா அந்த குறளையும் அதற்கான விளக்கத்தையும் ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப நன்றி. அடுத்ததா திருக்குறள் இப்ப பல வடிவங்கள்ல வருது. எந்த வடிவங்கள்ல இருந்தா நல்லதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அதாவது கதையா, கவிதையா, குறும்படமா, எந்த மாதிரி இருந்தா நல்லது?
திருக்குறள் வந்து ஒரு சாதாரண நூல் இல்லை. அதை எந்த வடிவிலும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். வடிவம் முக்கியமல்ல, உட்பொருள்தான் முக்கியம். 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாக எழுதப்பட்டது என்று கூறப்படும் திருக்குறளை நமது முன்னோர்கள் வழி வழியாக கொண்டு வந்து நம்மிடம் சேர்த்திருக்கிறார்கள். அது இன்னும் 2000 ஆண்டுகள் ஆனாலும் 20,000 ஆண்டுகள் ஆனாலும் தொடர்ந்து வாழ வேண்டும். அதற்கு தமிழர்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் திருக்குறள் நூல் இருக்க வேண்டும். அதை பிள்ளைகள் படிக்க பெற்றோர்கள் வலியுறுத்த வேண்டும். திருக்குறள் இல்லாத வீடு ஒன்று இருக்கிறது என்றால் அவர்கள் தோற்றத்தில் தமிழர்களாக இருக்கலாம், ஆனால் உள்ளத்தால் உணர்வால் தமிழர்களாக இருக்க மாட்டார்கள்.
வடிவம் எத்தகையது என்றாலும் திருக்குறளை நாம் தலைமுறை தலைமுறையாக கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். அதுதான் என்னுடைய கருத்து.
ஐயா, நீங்க எழுதின சிறுகதைகள் இல்லைன்னா நீங்க வெளியிட்ட நூல்கள்ல திருக்குறளின் தாக்கம் இருந்திருக்குதா?
நான் கதை எழுதும்போது திருக்குறளை வலிந்து புகுத்துவதில்லை. ஆக அது ஆனால் திருக்குறள் கருத்துகளின் அடிப்படையில் என்னுடைய சில கதைகள் அமைந்திருக்கின்றன. ஆகவே அந்த வகையில் சில கதைகள் இருக்கின்றன. அந்த அந்த காட்சிக்கு பொருத்தமாக இருந்து அது தேவை என்றால் திருக்குறளை பயன்படுத்துவேன்.
ஐயா, இன்னொரு ஒரு கேள்வி. எழுத்தாளர் கழகம் சார்பாக நிகழ்த்தப்பட்ட நிகழ்வில் நடத்தப்பட்ட நிகழ்வில் உங்களுக்கு மனதுக்கு ரொம்ப நெருக்கமான நிகழ்வு இருந்தால் அதை பகிர்ந்துக்க முடியுமா?
எழுத்தாளர்களும் ஆண்டுதோறும் 4 பெரிய நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டு வருகிறது. அதுபோல பல நிகழ்ச்சிகளையும், மாதாந்திர நிகழ்ச்சி, பல இடையிலே பல நூல் வெளியீடுகள், கருத்தரங்குகள், கலந்துரையாடல்கள் போன்றவையெல்லாம் நடத்தி கொண்டு வருகின்றோம். ஆனால் எனக்கு பிடித்தது என்றில்லை, நான் மிகவும் விரும்பி செய்த 2 நிகழ்ச்சிகள் என்றால், ஒன்று நமது நாட்டு தந்தையான திரு லீ குவான் you அவர்களின் 90வது பிறந்த நாள் விழாவுக்கு அதை கொண்டாடும் வகையில் 90 கவிஞர்கள், இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர் 3 நாடுகளையும் சேர்ந்த 90 கவிஞர்கள் அவரை பற்றி எழுதிய 90 கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து தமிழிலும் ஆங்கிலத்திலும் வெளியிட்டோம்.
ஓ! ம்.
அந்த நூல் வெளியீட்டுக்கு நமது முன்னாள் அதிபர் SR நாதன் அவர்கள் வந்திருந்து அந்த நூல் வெளியீட்டை நடத்தி கொடுத்தார்கள்.
ஆ. ம்.
அதில் திரட்டப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு 37,000 வெள்ளி திரட்டினோம்.
ம்.
அதை ஸ்ரீ நாராயணா மிஷன் முதியோர் இல்லத்துக்கு நன்கொடையாக வழங்கினோம்.
ஆ.
அந்த நூல் வெளியீட்டு செலவு முழுமையும் எங்களுடைய புரவலர் திரு பாபுராஜ், தமிழ்வள்ளல் பாபுராஜ் அவர்கள், ஜோஸ்கோ நிறுவனத்தின் உரிமையாளர், அவர் ஏற்றுக்கொண்டார்.
ம்.
அதனால் அதில் எங்களுக்கு செலவு ஒன்றும் கிடையாது. ஆகவே அந்த மொத்த தொகையும் அப்படியே நாங்கள் கொடுத்து விட்டோம்.
ம்.
அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு அந்த நூல்களை நான் பிரதமருக்கும், அப்போதைய பிரதமர் லீ சியன் லூங் அவர்களுக்கும், அப்போது மதியுரை அமைச்சருக்கும் அனுப்பி வைத்தேன்.
ம். ம்.
3 பேருமே, SR நாதன், மதியுரை அமைச்சர் லீ குவான் you, பிரதமர் லீ சியன் லூங், 3 பேருமே பாராட்டு கடிதம் அனுப்பியிருந்தார்கள்.
ஆ.
அது என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு சம்பவம்.
ம்.
ஆனால் 3 பெரிய தலைவர்கள், நாட்டின் தலைவர்கள் ஒரு நிகழ்ச்சியை பாராட்டுவது என்பது ஒரு எளிமையான காரியம் அல்ல.
ஆமா. ம்.
அதை செய்திருந்தார்கள்.
ம்.
அந்த பாராட்டு கடிதம் கிடைத்தது எனக்கு பெரிய பொக்கிஷம் கிடைத்தது போல்.
ம்.
இரண்டாவது 2011ஆம் ஆண்டு முதலாவது உலகத்தமிழ் எழுத்தாளர் மாநாட்டை நாங்கள் முன்னின்று நடத்தினோம்.
ம்.
மற்ற அமைப்புகளை இணைத்து கொண்டு அந்த 3 நாள் மாநாட்டை கிட்டத்தட்ட 300 பேராளர்கள் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருந்து வந்து கலந்து கொண்டார்கள். அதை மிகச் சரியாக திட்டமிட்டு சரியான நேரத்தில் தொடங்கி சரியான நேரத்தில் முடித்து வெளிநாட்டில் உள்ள பேராளர்களுக்கு விடுதி அறை, உணவு எல்லாம் ஏற்பாடு செய்து அதை சரியாக முறையாக நடத்தியதனால் பேராளர்கள் அனைவரும் பாராட்டினார்கள். அது மட்டுமின்றி இங்கு உள்ள நமது இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதை கேள்விப்பட்டு அவர்களும் பாராட்டினார்கள். ஆகவே அதுவும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. அது 2 நிகழ்ச்சியில்தான் நான் தலைமையேற்ற பிறகு நடத்திய நிகழ்ச்சி. அது மிகச்சிறந்த எழுத்தாளர்களுக்கு நல்ல பெயர்களை பெற்றுக் கொடுத்தது.
ரொம்ப அருமை. அழகான ஒரு 2 நிகழ்ச்சியை ரொம்ப அருமையா நடத்திருக்கீங்க. ஐயா, இன்னும் ஒரே ஒரு கேள்வி. உலக குறளும் சிங்கை குரலும் அப்படின்ற அந்த தலைப்பை கேட்கும்போது சிங்கையில வசிக்கிற உங்களுக்கு என்ன தோணுது?
உலகத்தில் எத்தனையோ நாடுகள் இருக்கின்றன. அங்கு எல்லாமே அரசாங்கங்கள் இருக்கின்றன. சில சர்வாதிகார நாடுகளாக இருக்கின்றன. ஜனநாயக நாடுகளில் மிகச்சிறிய நாடாக இருந்தாலும் மிகச்சிறந்த ஒரு அரசாட்சி நடைபெற்ற ஒரு நாடை சிங்கப்பூர் என்று சொல்லலாம். ஏனென்றால் இங்கு அனைவரும் சமமாக நடத்தப்படுகின்றனர். அனைத்து வாய்ப்புகளும் அனைவருக்கும் சமமாக பகிர்ந்தளிக்கப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் அந்த முதல் பிரதமர் திரு லீ குவான் you அவர்கள் ஏற்படுத்த ஒரு 3 கொள்கைகள் இந்த நாட்டை இன்றளவும் மிகச்சிறந்த ஒரு நாடாக ஆக்கியிருக்கின்றது. ஒன்று திறமைக்கு முதலிடம். அது எந்த விதமான சார்புமின்றி யாருக்கும் எந்த விதமான சலுகையும் காட்டாமல் திறமை இருந்தால் யாரும் முன்னுக்கு வரலாம் என்பதற்கு சிங்கப்பூர் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. அதேபோல் இங்கு லஞ்சமும் ஊழலும் மிக கடுமையாக பார்க்கப்படுகின்றன. அது யாராக இருந்தால், அதிகாரியாக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, அவர்கள் உடனடியாக பதவியிலிருந்து நீக்கப்பட்டு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. வேறு எந்த நாட்டிலும் இது போன்ற ஒரு நடவடிக்கை எடுத்ததை நான் பார்த்ததில்லை. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் திருக்குறளுக்கும் சிங்கப்பூருக்கும் மிக நெருங்கிய தொடர்பு. ஒரு குறளை சொல்ல வேண்டுமானால், உருபசியும் ஓவாப்பிணியும் சிறு பகையும் சேராதிருப்பது நாடு என்று ஒரு குறள் இருக்கின்றது. அதுக்கு என்ன பொருள் என்ன என்றால், எந்த விதமான பசிப்பிணியும் ஒரு பகைவர் இல்லாமல், மக்கள் அந்த பசியில் வாடாமல், பகைவர்கள் தாக்காமல், அந்த மக்களை பாதுகாத்து அதை காப்பாற்றி ஒரு சிறந்த அரசாங்கத்தை நடத்துவதுதான் அந்த அரசாட்சியினுடைய முறை என்று அந்த குறள் கூறுகிறது. அதன் வழிதான் இன்றைக்கு அரசாட்சி இங்கே நடந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லலாம். அதேபோல் மன்னன் அப்புறம் அப்பொழுதெல்லாம் அவர் எழுதிய காலத்தில் மன்னர்கள் தான். அப்ப மன்னர்கள் பொதுமக்களை காக்க வேண்டும், குற்றங்களை களைய வேண்டும் என்பதில் பற்றியெல்லாம் அவர் எழுதியிருக்கின்றார். அதை போலவே இங்கு குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள் உண்டு.
எல்லா நாடுகளிலும் வந்து சட்டங்கள் இருக்கின்றன, கடுமையான தண்டனை விதிப்பதற்கு சட்டங்கள் இருக்கின்றன. ஆனால் அது பின்பற்றப்படுவதில்லை. ஆனால் இங்கு சட்டங்கள் முழுமையாக பின்பற்றப்படுகின்றன. அது வந்து சட்டத்தின் ஆட்சி இங்கு முழுமையாக நடைபெறுகிறது. அதுதான் அந்த திருக்குறளுக்கு இதுக்கு உள்ள நெருக்கமான எடுத்துக்காட்டு என்றால், சட்டத்தின் ஆட்சி முழுமையாக நடைபெறுவதால் இங்கு அரசாட்சி மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. ஓகே,
ரொம்ப நன்றி ஐயா. உங்க அனுபவத்தை ரொம்ப அழகா எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.